Welcome to A P Stock Market. ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஷேர் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் இப்படிலாம் ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்களே. ஆனால் அந்த மாதிரிலாம் ஒரு அக்கௌண்ட் இல்லவே இல்லைங்க. நம்ம ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட்டு தாங்க நம்ம வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் எதுக்காகலாம் யூஸ் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி ட்ரேடிங்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரை வாங்கி விற்கிறதாங்க ட்ரேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்காக தான் நம்ம டிமேட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணுங்க. இந்த டிமேட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸு, எதனால் நம்ம இதை ஓப்பன் பண்ணுறோம், இதை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டிமேட் அக்கௌண்ட்டை எப்படி ப்ராசஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லித்தரேங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம எதுக்காக ஓப்பன் பண்ணுவோம்? மணி சேவ் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் போயிட்டு ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு, மற்றபடி இந்த ஜிபே, பே, ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து யூபிஐ வந்து தேவைப்படுது. இந்த யூபிஐ இருந்தால் தான் நம்மளால் ஆன் ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன்லாம் பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க ஒரு டிமேட் அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணணும்னா, இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம மணி சேவ் பண்ணுற மாதிரி ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் நம்மளோட ம மணியை சேவ் பண்ணி ஆன்லைன் மூலயமா நம்ம ஒரு ட்ரேடை வாங்கவோ விற்கவோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்காக தாங்க டிமேட் அக்கௌண்ட் தேவைப்படுது. ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி தாங்க இப்போ நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் நம்ம இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு பேங்க்கை லிங்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம போயிட்டு ட்ரேடிங்கில் வந்து ஷேரோ ஸ்டாக்கோ வாங்க முடியுங்க. நம்ம பேங்க் எத்தனை வேணாலும் இருக்கலாங்க. ஏதாவது ஒரு பேங்க்கை நம்ம அட்டாச் பண்ணி நம்ம சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து அதில் வச்சுருக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜரோ சேம் ப்ரொசீஜர் தாங்க டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கும். இப்போ நம்ம பேங்க்கில் போய்ட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி ப்ரூஃப்லாம் கேட்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கும் நம்மளோட I D proof, Aadhaar proof, bank proof எல்லாமே கேட்பாங்க. இதை வச்சு நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம்னா பேங்க்கில் இருக்கிற அமௌண்ட் எப்படி சேஃபாக இருக்கோ அதே அளவுக்கு நம்ம டிமேட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் சேஃபாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டு பேங்க்லேருந்து எடுப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க டிமேட் அக்கௌண்ட்டுக்கும் ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்குங்க, ஏஞ்சல் ஒன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயில்டாக எப்படி ஓப்பன் பண்ணுன்ற விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.